செவ்வாய்க்கிழமையில் வினை தீர்க்கும் வேல் வழிபாடு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று வேலுண்டு வினையில்லை என்றெல்லாம் கூறுவார்கள். நம் வாழ்க்கையில் அனுதினமும் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளையும் அதனால் கவலைகளையும் சந்தித்து கொண்டேதான் இருக்கிறோம். இந்த பிரச்சனைகளும் கவலைகளும் தீர செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்கினால் போதும். நம்முடைய வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்க வேண்டும் என்றால் அதற்கேற்ற சிறப்பான பரிகாரங்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமைகளில் வீடு, பூஜை அறை போன்றவற்றை சுத்தம் செய்து முருகன் படத்திற்கு வாசனை மலர்களால் மாலை சாற்றி அவருடைய வேலை சுத்தம் செய்து அதனை வழிபடலாம். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் உள்ளதா? இறைவனை நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை பெற முடியும். அது மட்டுமல்லாமல் முருகப்பெருமானை நினைத்து பக்தியோடு வணங்கி வந்தால் நம்முடைய நியாயமான ஆசைகளை அவர் நிறைவேற்றுவார். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், நோய்கள் தீர, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர, காதல் கைகூட மற்றும் திருமணத்தடை அகல இந்த பரிகாரத்தை இருபத்தி ஓரு வாரங்கள் செய்து வந்தால் கண்டிப்பாக இறைவன் அருள் புரிவார். நம் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீங்கி பகைவர்கள் ஒளிந்து முன்னேற்றம் உண்டாக, தன்னம்பிக்கை அதிகரிக்க வேல் பூஜையில் மந்திரத்தை எப்படி உச்சரிக்கலாம் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். புதிய வேலை வழிபாட்டிற்காக பயன்படுத்தும் விதம். முதலில் ஒரு சிறிய அளவிலான வேல் வாங்க வேண்டும். இதனை நாம் நேரடியாக வாங்குவதை விட நம்முடைய குரு அல்லது வீட்டிலுள்ள பெரியவர்கள் மூலமாக வாங்க வேண்டும். ஒரு சொம்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சொம்பை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து அதனுள் விபூதியை நிரப்ப வேண்டும். இப்போது இந்த வேலை விபூதிக்குள் சொருக வேண்டும். அதன் பிறகு பூக்களை வேல் மீது சுற்றி அலங்காரம் செய்ய வேண்டும். அதன் பின் உதிரி பூக்களை எடுத்து ஓம் முருகா என்று கூறி பூக்களை வைத்து அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு நூத்தி எட்டு முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். பின்னர் தூப தீப ஆராதனைகள் காண்பித்து கீழ்வரும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து வந்தால் வாழ்க்கையில் இருக்கும் தீராத துன்பங்களும் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். இதனை முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில் செய்து வர முருகனின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் முருகனுடைய வேலை வைத்து அதற்கு வழிபாடுகள் செய்து கீழ்வரும் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் போதும்.
எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உடனே நீங்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா ஸ்லோகம். எனது கஷ்டங்கள் அனைத்தும் விலகிடச் செய்வாய் ஸ்ரீ சத்குரு சம்ஹார வேலாயுதா. நவகிரகங்கள் ஒன்பதும் நன்மையே அருளச் செய்வாய் ஸ்ரீ சத்குரு சம்ஹார வேலாயுதா. சகல விதமான தோஷங்களும் என்னை விட்டு போகட்டும் ஸ்ரீ சத்குரு சம்ஹார வேலாயுதா. எல்லா விதமான வருத்தங்களும் என்னை விட்டு அகல வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. துக்கங்களில் இருந்து நிவாரணம் எனக்கு கிடைக்கட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னுடைய தாபங்கள் தீர்ந்துவிட அருள் செய்வாய் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. பாவங்கள் என்னிடம் நெருங்காமல் போகட்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. என்னை வாட்டுகிற நோய்கள் உடலை விட்டு ஓடிவிட வேண்டும் ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா. எதிரிகள் என்னை விட்டு விலகி போவார்களாக. ஸ்ரீ சத்ரு சம்ஹார வேலாயுதா ஸ்லோகத்தை தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளில் தோறும் சொல்லி வழிபட்டு வந்தால் வேலாயுதத்தின் சக்தியால் நம்மை சுற்றியுள்ள அத்தனை பிரச்சனைகளும் நீங்கி நமக்கு நல்லதொரு பாதை பிறக்கும். வேலை வணங்குவதால் ஏற்படும் பலன்கள்: காரிய தடைகள் விலகி திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கல்வியில் மேன்மை, மனபயம் நீங்கி வலிமை உண்டாகும், வியாபாரத்தில் லாபம், பில்லி சூனியம் நவகிரகத்தினால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெறலாம், சொந்தமாய் வீடு மற்றும் நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறும், கலைகளில் தேர்ச்சி, பாவங்கள் தீர்ந்து புண்ணியம் பெருகும். வெற்றிவேல் வீரவேல் என முழங்கும் இடத்தில் வேலின் ஆற்றலும் முருகனின் ஆசையும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நம்ம ஆன்மீக சிந்தனை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போத்தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யவும். நன்றி.